Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு: கெட்டவர்களுக்கு உதவாதே. வாங்க கதை கேட்கலாம். புள்ளிமான் ஒன்று காட்டில் பசியோடு நடந்து கொண்டிருந்தது. கோடைக்காலம் என்பதால் செடி கொடிகள் எங்குமே தென்படவில்லை. எனவே அது உணவை தேடி வெகு தூரம் சென்றது. திடீரென்று ஓரிடத்தில் புலியின் உருமல் சத்தம் கேட்டது. புள்ளிமான் அச்சம் கொண்டது. ஆனால் புலியின் உருமல் ஏதோ பள்ளத்திலிருந்து வருவதை உணர்ந்து கொண்டது புள்ளிமான். அது அங்கும் இங்கும் பார்த்தபோது அருகில் ஆழமான குழி ஒன்று தெரிந்தது. புள்ளிமான் குழிக்குள் எட்டி பார்த்தது. குழிக்குள் புலி ஒன்று ஆழத்தில் விழுந்து கிடந்தது. மேலே ஏறி வர முடியாமல் தவித்து கொண்டிருந்த அந்த புலியும் மானை பார்த்தது. அது மானிடம், நண்பரே, கவனமின்றி இந்த குழிக்குள் விழுந்து விட்டேன். என்னை எப்படியேனும் இந்த பள்ளத்திலிருந்து மேலே ஏற்றிவிடு என்று கெஞ்சியது. ஆனால் மானோ புலியைக் கண்டு அஞ்சியது. இருந்தாலும் புலியின் மீது சற்று இரக்கமும் வந்தது. புள்ளிமான் புலியிடம், புலியாரே, உன்னை பார்த்தால் பாவமாகத்தான் இருக்கிறது. இருப்பினும் நான் உன்னை காப்பாற்றினால் நீர் என்னை கொன்று விடுவீரே. எதை நம்பி நான் உன்னை காப்பாற்றுவது என்று கேட்டது. அதை கேட்ட புலியும், நண்பரே, நீ என்னை காப்பாற்றினால் நானும் பதிலுக்கு உனக்கும் உன் இனத்தாருக்கும் நன்றியுடையவனாக இருப்பேன். இனி உங்களை கொன்று தின்ன மாட்டேன் என்று சத்தியம் செய்தது. இரக்கம் நிரம்பிய மானுக்கு புலியின் பேச்சு மீது நம்பிக்கை வந்தது. அது புலியின் வாக்கை நம்பிவிட்டதால் புலியை காப்பாற்ற தீர்மானித்தது. ஆழமான குழிக்குள் இருந்து புலியை எப்படி வெளியே கொண்டு வருவது என்று மான் யோசனை செய்தது. அதற்கு ஒரு யோசனை தோன்றியது. உடனே தனது யானை நண்பனை அழைத்தது. யானையும் சம்பவ இடத்திற்கு வந்தது. மான் யானையிடம் நடந்தவற்றை கூறியது. மானும் யானையும் யோசனை செய்து ஒரு நீண்ட உறுதியான கொடியை பறித்து அதன் ஒரு முனையை அருகிலிருந்த மரத்தில் கட்டி மறுமுனையை குழிக்குள் வீசியது.
புலி அந்த கொடியை பிடித்து கொள்ள மானும் யானையும் புலியை மேலே இழுத்தது. ஒரு வழியாக புலி குழியிலிருந்து மேலே வந்து சேர்ந்தது. புலி மேலே வந்ததுதான் தாமதம். மானே, இரண்டு நாட்களாக குழிக்குள் உணவின்றி தவித்தேன். பசியால் உயிர் போகிறது. எனவே நான் இப்போது உன்னை கொன்று பசியாற்றிக் கொள்ளப் போகிறேன் என்று சற்றும் இரக்கமில்லாமல் கூறியது. அதை கேட்ட மான், புலியாரே, நான் உன்னை காப்பாற்றினால் நீ எனக்கு நன்றி உடையவனாக இருப்பேன் என்று கூறிவிட்டு இப்போது இவ்வாறு வஞ்சகம் செய்கிறாயே என்று வருத்தத்தோடு கூறியது. ஆனால் புலியோ மானிடம், ஆபத்து காலத்தில் தன்னை காப்பாற்றிக் கொள்ள யார் எது வேண்டுமானாலும் சொல்வார்கள், அதையெல்லாம் நம்பிவிடலாமா? இப்போது நான் தான் குழியை விட்டு வெளியே வந்து விட்டேனே, அதனால் நீ எனக்கு இரையாகித்தான் ஆக வேண்டும் என்று ஆணவமாக கூறியது. அதோடு நிறுத்தி கொள்ளாமல் யானையையும் வம்புக்கு இழுத்தது. யானையை பார்த்து புலி, இன்றையிலிருந்து நீ எனக்கு அடிமை, நான் சொல்வதுபடிதான் நடக்க வேண்டும் என்று திமிராக பேசியது. இப்படியாக மானும் புலியும் யானையும் விவாதம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த வழியே ஒட்டகம் ஒன்று வந்தது. அந்த புத்திசாலி ஒட்டகத்திற்கு என்ன நடந்திருக்கும் என்று சம்பவத்தை பார்த்ததில் ஓரளவு புரிந்துவிட்டது. இருப்பினும் அது மானையும் புலியையும் யானையையும் பார்த்து, நண்பர்களே, உங்களுக்குள் என்ன பிரச்சனை? என்னிடம் சொல்லுங்கள், நான் தீர்த்து வைக்கிறேன் என்று கூறியது. மானும் ஒட்டகத்திடம், ஒட்டகமே, இந்த புலி இதோ இந்த ஆழமான குழியில் விழுந்து கிடந்தது. நான் குழியிலிருந்து புலியை எனது யானை நண்பருடன் சேர்ந்து காப்பாற்றினோம். ஆனால் புலியோ இப்போது நன்றியில்லாமல் என்னை கொல்ல துடிக்கிறது என்று கூறியது. மேலும் யானையை எனது அடிமை என்று திமிராக கூறுகிறது என்று ஒட்டகத்திடம் மான் நியாயம் வைத்தது. புலியோ ஒட்டகத்திடம், ஒட்டகமே, இந்த மான் என்னை காப்பாற்றியது உண்மைதான். ஆனால் நான் அதை கொல்ல மாட்டேன் என்று எந்த வாக்கும் அளிக்கவில்லை என்று பொய் கூறியது. ஆனால் புலி பொய் சொல்கிறது என்பது புலியின் தடுமாற்ற பேச்சால் ஒட்டகத்திற்கு புரிந்துவிட்டது. ஆனால் அதை ஒட்டகம் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை.
ஒட்டகம் மானையும் புலியையும் யானையையும் பார்த்து, நண்பர்களே, நீங்கள் சொல்வது ஒன்றுமே எனக்கு புரியவில்லை. என்ன நடந்தது என்பதை முதலிலிருந்து செய்து காட்டுங்கள். அப்போதுதான் எனக்கு புரியும். அதன் பிறகுதான் என்னால் ஒரு தீர்ப்பை சொல்ல முடியும் என்று எதுவுமே புரியாதது போல நடித்தது. ஒட்டகமே, என்ன நடந்தது என்பதை முன்பு போலவே செய்து காட்டுகிறோம். அதை பார்த்துவிட்டு ஒரு தீர்ப்பை சொல்லும் என்று மானும் புலியும் யானையும் ஒப்புக்கொண்டன. ஒட்டகம் முதலில் புலியின் பக்கம் திரும்பியது. புலியாரே, நீர் எப்படி குழிக்குள் விழுந்தீர்? அதை முதலில் செய்து காட்டும் என்று கூறியது. ஒட்டகம் எப்படியும் தனக்கு சாதகமாகத்தான் தீர்ப்பு சொல்லும் என்று நம்பிய புலி, இதோ இப்படித்தான் நான் குழிக்குள் விழுந்தேன் என்று முன் யோசனையின்றி சொல்லிவிட்டு குழிக்குள் எட்டி பார்த்தது. இந்த சந்தர்ப்பத்தை தாமதிக்காமல் யானை புலியை எட்டி ஒரு உதை விட்டது. தனது தும்பிக்கையால் அடித்தது. மான் தனது கூர்மையான கொம்புகளால் புலியை குத்தியது. கால் இடறி வலு இழந்த புலி மீண்டும் தவறி குழிக்குள் விழுந்தது. அதற்காகவே காத்து கொண்டிருந்த ஒட்டகம் கன நேரமும் தாமதிக்காமல் குழிக்குள் தொங்கிக் கொண்டிருந்த கொடியை அறுத்து போட்டது. பிறகு அது மானிடம் திரும்பி, மானே, புலியைப் போன்ற கொடியவர்களுக்கு உதவி செய்தால் அவர்கள் நன்றி காட்டுவார்களா? கொடியவனுக்கு உதவி செய்து நீ ஏன் ஆபத்தில் மாட்டிக்கொள்கிறாய்? பேசாமல் உன் வழியே போ, புலி குழிக்குள்ளேயே கிடக்கட்டும் என்று தீர்ப்பை சொல்லிவிட்டு நடந்தது. நல்ல நேரத்தில் வந்து தனக்கு உதவி செய்த அந்த புத்திசாலி ஒட்டகத்திற்கு நன் நன்றி சொன்ன புள்ளிமானும் யானையும் விரைவாக அந்த இடத்தை விட்டு சென்றது. நன்றி கெட்ட புலியும் மீண்டும் குழிக்குள் அகப்பட்டு கொண்டது. தீயவர்களுக்கு செய்யும் உதவி நம்மை ஆபத்தில் அழைத்து சென்றுவிடும். கெடுவான் கேடு நினைப்பான். கெட்டவர்களுக்கு உதவி செய்வது நல்லதல்ல. கெட்டவர்கள் என்பவர்கள் தீமை செய்பவர்கள், தீய எண்ணங்கள் கொண்டவர்கள், தீய செயல்களில் ஈடுபடுபவர்கள். இவர்கள் நல்லவர்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். எனவே இவர்களுக்கு உதவி செய்வது நல்லதல்ல. கெட்டவனுக்கு உதவியவன் தான் கெட்டவனாகி விடுவான். எனவே கெட்டவர்களுக்கு உதவி செய்யாமல் இருப்பது நல்லது.
முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் கதைகளையும் கேளுங்கள். நன்றி. சுபம்.